ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் கோபால் சித்திரை போற்றி, ஓம் சாக்கடை சித்திரை போற்றி, ஓம் பதினெட்டு சித்திரை போற்றி. உலக வரலாற்றில் தை பிறந்தா வழி பிறக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால் தை பிறக்க முதல் நாள் உலக வரலாற்றில் இன்னைக்கு தை பிறக்கிறது அன்னைக்கு இரவு அற்புதமான மழை பெய்ந்தது. இது வந்து நீண்ட நாளோட கனவு. விவசாயத்துக்கு வந்து தை பிறந்தோடனே மழை பெஞ்சாதான் அந்த விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்கும். அதனால் தை பிறந்தோடனே முதல் இரவே தை பிறந்தோடனே காப்பு கட்டு இரவே மழை பெஞ்சிருக்குது. இது வந்து நீ நீண்ட காலமாக மழை அப்படி ஒன்று பெஞ்சதே இல்லை. பொங்கப்பானை களையிறதுக்காக லாஸ்ட்டாக தான் மழை பெய்யும். அதுவும் இந்த நாலு ஆண்டு நாலஞ்சு ஆண்டு காலமாக அப்படி பெய்யலை. இன்று காப்பு கட்டு துவங்க முன்னே மழை பெய்து விட்டது. நல்லா இந்த வளம் வந்து பசுமையாக இருக்கும். நம்ம திருவண்ணாமலையில் வந்து சனி பிரதோஷம் அன்னைக்கு வந்து ஒரு கங்கா ஆர்த்தி பண்ணோம். அந்த ஆர்த்தி பண்ண பிறகு மொத மொத உலக வரலாற்றில் இன்றைக்கி என்னென்னா தை பிறந்த முதல் நாள் பதினெட்டு பட்டுக்கும் காவல் இருக்கிறது அந்த பதினெட்டாம் படி கருப்புசாமி. அந்த கருப்புசாமியை இன்றைக்கி ஏற்காடு அடிவாரத்தில் செட்டிசாவடி பக்கத்தில் ஒரு சிறப்பான இன்றைக்கி தை ஒன்றுக்கு ஒவ்வொருத்தரோட எல்லாம் தை பிறந்தா எல்லாத்துக்கும் நல்லது பிறக்கும், அப்படி பிறக்கும் இப்படி பிறக்கும் சொல்லுவாங்க. அவங்களோட சூழ்நிலை என்னவோ அது பிரகாரம் பிறந்திருக்குது. தை எல்லாத்துக்கும் பிறந்துருச்சு. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை எல்லாம் மாற்றம் ஏற்றம் எல்லாமே கண்டறிஞ்சு தான் பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட சூழ்நிலை ஏற்று தான் எல்லாமே இந்த தமிழ்நாடு நடந்துட்டு இருக்குது. அதுமாரி உலகத்தில் பிறந்தீங்க ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட ராசி நட்சத்திரம் என்னவோ அது பிரகாரம் தான் அவங்களோட வழி மாற்றத்தை கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் உண்மையான நீதி. அதுமாரி இன்றைக்கி வந்து உலகத்தில் வாழக்கூடிய அத்தனாயிரம் பக்தர்களுக்கும் எல்லா சிவராஜிகளுக்கும் எல்லா நாட்டில் இருக்க மக்களும் எந்த சேதமும் ஏற்படுத்தாமல் அவங்களுக்கு வாகனத்துலேயும் போக்குவரத்துலேயும் பாதுகாப்பாக இருக்கக்கூடியது அந்த கருப்பு சாமி. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு எல்லையிலையும் இருக்கிறது காவல் இருக்கிறாங்க. அந்த கருப்பு சாமியை முறையாக வழிபடணும். அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் விபூதி அவருக்கு கோட்ரு சுருட்டு வரிக்கி இதெல்லாம் கொடுத்து அதோட அவல் கடல வெல்லம் இதெல்லாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் அந்த கருப்பு சாமி வழிபடுறீங்க. வாகனம் விபத்துகள் ஏற்படாமல் இருக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி கருப்பு சாமிக்கு அவங்களோட எலுமிச்சை மலம் அஞ்சு வச்சு முறையாக வழிபட்டாங்க அப்படின்னா இந்த விபத்துக்கள் வந்து நடக்காமல் தடுக்கலாம் என்று இந்த தைப்பொங்கலில் அனைவர் வாழ்க்கையும் சுபிட்சமாக மாறிட்டுன்னு இந்த கருட சித்தர் அருள்வாக்கு மூலிமா உலக மக்களுக்கு தை பிறந்தா வழி பிறக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மனசார இந்த தைப்பொங்கலை மனமாற வாழ்த்துறேன். ஓம் நமச்சிவாயப்பட்டு குருவே திருவடி சரணம், குருவே திருவடி சரணம். அது சாமி மட்டும் அப்படியே எடுத்து
சுற்றி வரணுமா?
அதையும் அப்படியே எடுத்து கீழே அப்படியே கருப்புசாமி ஐயா காட்டி ஐயா.
சுத்தணுமாண்ணா?